இந்த பூமியில எங்க ஒளிந்திருந்தாலும் பூமிக்கு கீழே ஒளிந்திருந்தாலும் உங்களை தொலாவி பிடிச்சி இல்லாமல் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு ஆனால் இந்த போர் என்பது தீவிரவாதத்திற்கு எதிரான போர் இது இன்னைக்கு நாளைக்கு முடியாது நாம் அக்ரெசிவா போகத்தான் போறோம் பாகிஸ்தான் இதன் பிறகு நம்முடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு இந்தியாவில் இன்னொரு அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை எடுப்பதற்கு பலமுறை யோசிக்கணும் அதனால் பத்திரிகை நண்பர்கள் நாம் எல்லோருமே இந்த நேரத்தில் நம்ம ரிப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம் பேசக்கூடிய விஷயம் செய்யக்கூடிய விஷயம் எல்லாம் கண்ணியமிக்கதாக அரசுக்கு ஒத்துழைப்பு அளிப்பதாக இருக்க வேண்டும் என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளையும் உங்களுக்கு வைக்கிறேன் ஆனா பாகிஸ்தானை பொறுத்தவரை நான் இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களாக என்னுடைய உணர்வை நான் பிரதிபலிக்கிறேன் இன்னைக்கு பாகிஸ்தான் அதனுடைய நாடு அதனுடைய கண்ட்ரோல்ல இல்லை நம்ம எல்லாரும் சொல்லுவோம் ஒரு நாட்டுக்கு ஒரு ஆர்மி வேணும் இந்தியா பாரதத்துக்கு ஆர்மி வேணும் பாகிஸ்தானுக்கு ஆர்மிக்கு ஒரு நாடு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் பாகிஸ்தான் நாட்டுக்கு ஆர்மி இல்ல பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஆர்மிக்கு ஒரு நாடு ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆர்மி தான் அந்த சிவிலியன் கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்றாங்க சிவிலியன் கவர்மெண்ட் ஆர்மியை கண்ட்ரோல் பண்ணல இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு நாம ஆர்மியை கண்ட்ரோல் பண்றோம் ஆர்மி வந்து சிவிலியன் கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்கறாங்க அதனால நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பாகிஸ்தான் இன்னைக்கு அந்த அரசனுடைய கட்டுப்பாட்டுல பாகிஸ்தான் இல்ல பலுச்சிஸ்தான் அவங்க கட்டுப்பாட்டில் இல்ல காஷ்மீர் என்ன புடிச்சு வச்சிருக்காங்களோ அவங்க கட்டுப்பாட்டில் இல்ல பாகிஸ்தான் நேத்து இன்டர்நேஷனல் பில்லியன் டாலர் கடன் வாங்கி தான் வண்டியே ஓட்டுறான் நேற்று பாகிஸ்தான் அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கிரிட்ல பவர் ஜெனரேட் பண்ற கூட காசு இருக்காது அதனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு பெரிய நாடே கிடையாதுங்க ஒரு சின்ன நாடு இந்தியாவுடைய பொருளாதார திறனில் பனிரெண்டுல ஒரு மடங்கு இருக்க ஒரு பங்கு இருக்கக்கூடிய நாடு அதனால் பாகிஸ்தான் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் இந்தியாவோட தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க அவங்க சிவிலியனை கொள்றாங்க அவங்க மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பது என்னை உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள் ஏன்னா நம்ம அவ்வளவு பலமாக இருக்கும் நம்ம நினைச்சோம்னா பாகிஸ்தானை ஒண்ணும் இல்லாமல் பண்ணிடலாம் ஆனாலும் மோடி அவர்கள் அறத்தின் அடிப்படையில் அந்த போர் இருக்கு நம்ம பாகிஸ்தானை எந்த போய் தாக்கலையே நம்ம மிசைல் விட்டு பாகிஸ்தானுடைய மிலிடரி எதுவுமே அடிக்கல அவங்க ட்ரோன் அடிக்கிறனால நமக்கு வேற வழி இல்லை அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம டேக் ஆஃப் பண்ணிருக்கோம் லாகூர்ல இருக்கக்கூடிய சைனீஸ் சைனா கொடுத்திருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம எதுக்கு கடிச்சோம் அவங்க ட்ரோனை நம்ம பார்டருக்குள்ள அனுப்புறனால அவங்க ஏர் டிஃபென் சிஸ்டத்தை நம்ம எடுத்தோம் நாம அடிக்கல அதனால இப்பொழுதும் பாகிஸ்தான் கையில தான் இருக்கு இதை அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க இதை மிலிட்ரி கன்சென்ட்ரேஷனாக கொண்டு போறாங்கன்னா என்னை பொறுத்தவரை பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து தமிழக அரசு ஒன்னும் தப்பில்லைங்கண்ணா தப்பில்லைங்கண்ணா நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாற்று கட்சியை சார்ந்த நண்பர்களாக இருக்கட்டும் உதாரணத்து சசித் தரூர் இன்னைக்கு திருவனந்தபுரினுடைய காங்கிரஸ் எம்பி எவ்வளவு அற்புதமா பேசுறாங்க இன்டர்நேஷனல் மீடியா எல்லாம் பாருங்க ஸ்கை நியூஸ்ல பிபிசியில் மிக அற்புதமாக இந்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன நாம செய்கிறோம் எதுக்கு செய்கிறோம் அப்படிங்கிறத ஒரு காங்கிரஸ் கட்சியை தான் சசிதரூர் அவங்க பார்லிமெண்ட்ல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மனா இருக்கிறாங்க இருந்தும் இன்னை கட்சியெல்லாம் தாண்டி சசிதரூர் நிற்கிறாங்க அது வந்து நம்முடைய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சில முதலமைச்சர்களாக இருக்கட்டும் மாற்றுக் கட்சி நண்பர்கள் ஓவாசி எடுத்துக்கலாம் நமக்கும் அவர்களுக்கும் எம்ஐஎம் கட்சியினுடைய தலைவர் எத்தனையோ மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பாகிஸ்தானை எதிர்க்கக்கூடிய விதத்துல எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க ஆல் பார்ட்டி மீட்டிங்ல எல்லா கட்சியும் ஒன்னா இருக்கிறாங்க திமுக உட்பட அதனால் தமிழகத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஒரு பேரணி எடுக்கிறேன் முன்னாள் ராணுவ வீரர்களை கூட அழைச்சிட்டு போகிற நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னா அது வரவேற்கிறது தான் தவறு கிடையாதுங்கண்ணா அது ஆனால் அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்களும் இந்திய அரசுக்கு இந்த நேரத்தில் முழுமையாக தன்னுடைய கோஆப்ரேஷனை கொடுக்கணும் அப்படிங்குறதும் என்னை போன்ற மனிதர்களுடைய ஒரு வேண்டுகோள் ஒரு எதிர்பார்ப்பு தமிழகில் நான்காண்டு சாதனை தொடரட்டும் பல்லாண்டு அவருடைய சாதனையை அண்ணா நான்காண்டு சாதனைகளை பொறுத்தவரை இன்னைக்கு நாம வந்து விழாவியாக பேசணும்னா அதுக்கு ஒரு தனி ப்ரெஸ் மீட் வச்சு பேசணுங்கண்ணா இது வேதனையான்க ஆண்டுகள் பொருளாதாரத்தில் தமிழ்நாடை பொறுத்தவரை பின்னோக்கி போக ஆரம்பித்திருக்கின்றோம் இன்னைக்கு இதை பேச வேண்டாம்னு நினைக்கிறேங்கண்ணா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நாட்டினுடைய சூழ்நிலை இந்தியா பாகிஸ்தான் இந்த போர் மூலக்கூடிய அந்த அபாயமான ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு பேச வேண்டாம்னு நினைக்கிறேங்கண்ணா நிச்சயமா பத்திரிகை நண்பர்களை இதெல்லாம் அப்புறம் நாம் பேசும்போது ஏன்னா இன்னைக்கு நான் பேசும்போது அது பொலிட்டிக்கல் அட்டாக் அது மாறிச்சுன்னா தப்பா போயிடும் நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில் பேசினாலும் இன்னைக்கு அந்த அரசியல் பேசலாங்கிற கெட்ட பேர் எனக்கு வந்துடும் நிச்சயமா வருகின்ற காலத்தில் நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம் நன்றி வணக்கம்